உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் ராமேந்திரன்.
வணக்கம் தனா அன்பர்களுக்கு முன்னேற வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இப்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான விடயங்களை பார்க்க போகின்றோம். அதனைத் தொடர்ந்து அனுரகுமார திசாநாயக்காவுடைய ஆட்சி தொடர்பாக ஊழல் தொடர்பான விடயங்களை நாங்கள் இன்னும் சில நிமிடங்களில் பார்க்க இருக்கின்றோம். காரணம் நான் இதை கேட்கிறேன் என்றால், நீங்கள் கடந்த வாரம் உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக ஆட்சி அமைப்பு தொடர்பான விடயங்களை விவரமாக தந்திருக்கிறீர்கள். இப்பொழுது மேலும் சில தகவல் வந்திருக்கின்றது. அந்த தகவலை அறிந்து கொள்வதற்காகத்தான் முதலில் இந்த விடயத்தை கதைத்துவிட்டு நாங்கள் அடுத்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சி ஊழல் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். என்னவென்று சொன்னால், உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான பிரச்சாரங்கள் தேதி வந்தவுடன் உடனடியாக எல்லா கட்சிகளும் கூறினார்கள், பதினேழு சபையை நாங்கள் வெல்வோம் என்றார்கள். அதில் நிச்சயமாக தமிழரசு கட்சி பதினேழு சபையை நாங்கள் வென்றே ஆவோம் என்று கூறினார்கள். இப்பொழுது கூறுகின்றார் சுமந்திரன் அவர்கள், பதினேழு சபையிலும் ஆட்சி அமை பதினேழு சபையை வெல்லவில்லை, ஆனால் பதினேழு சபையிலும் ஆட்சி அமைப்போம் என்று கூறுகின்றார். என்ன இவருடைய திட்டம் என்னவாக இருக்கின்றது, எவ்வாறு அங்கே பார்க்கப்படுகிறது?
அஹ், நீங்களே அதுக்கான பதிலை நீங்களே கூறிவிட்டீர்கள். பதினேழு சபைகளிலும் வெல்லவில்லை, ஆனால் ஆட்சி அமைப்பு உண்டா குழப்புவோம். சுத்துமாத்துக்கு சுத்துமாத்துக்கு மறுபெயர் தான் சுமந்திரன். அரசியல் குழப்பத்துக்கும் கலவரங்களுக்கும் காரணம் சுமந்திரன், அது மறுபெயர் சுமந்திரன். ஆகவே ஒரு வெற்றி பெறாத சபைகளில் ஆட்சி அமைப்போம் என்றால் குழப்புவோம், நாங்கள் குழப்ப அரசியலை செய்வோம் என்பதை அவர் பகிரங்கமாக கூறியிருக்கின்றார். மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் கூறியிருக்கின்ற விடயம் எதிரணி மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அதாவது முதலிலே சொன்னார்கள், பெரும்பான்மையான சபைகளிலே யார் யாருக்கு ஆசனங்கள் கிடைத்ததோ அந்த இடங்களிலே அவரவர்கள் ஆட்சி அமைக்க விடுவோம், வழி விடுவோம் என்று கூறியவர்கள் இப்போது தங்களுடைய வாக்குறுதியை மறந்து அவர்கள் அதுக்கு எதிராக செயல்படுகின்றார்கள். ஆகவே நாங்களும் அதே போன்ற ஒரு பாதையிலே நாங்களும் பயணிப்போம் என்று சுமந்திரன் தன்னை நியாயப்படுத்த முற்படுகின்றார். இதற்கு யார் காரணம் என்பதை முதலில் சிந்திக்க வேண்டும். முதலிலே இந்த விடயத்தை கூறியவர் சுமந்திரன். நாங்கள் பெரும்பான்மையானவர்கள், நாங்கள் ஆட்சி அமைப்போம், மக்கள் ஆணையை மதிப்பளித்து அந்த சபைகளிலே வேறு தரப்பு தமிழ் தேசிய கட்சிகள் யாரா ஏதாவது பெரும்பான்மை பெற்றால் அது ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் வழிவிட்டு ஒதுங்குவோம் என்று. சரி, கூறியவர் அதோடு விட்டாரா? அந்த தரப்புகளுக்கு எதிரான தரப்புகளோடு இணைந்து அந்த அந்த இடங்களை எல்லாம் கைப்பற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அவர் உள்ளடி வேலைகளை ஆரம்பித்தார். சங்கு கூட்டணியோடு பேச்சுவார்த்தை நடத்தினார்.
அப்ப த தமிழ் தேசிய பேரவை தங்களுடைய இடங்களிலே தாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு அவர்கள் தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற சங்கு தரப்போடு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இடையிலே அதை குழப்புவதற்கு சுமந்திரன் தான் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு சி வி கே சிவஞானம் ஊடாக தூது அனுப்பி அந்த சந்திப்பை நடத்தினார். இதெல்லாம் ஒரு நாரதர் கழகம் மாதிரி. எந்த தரப்பையுமே ஒரு ஐயப்பாட்டுக்குள்ளாத தரப்பாக கொண்டு வந்து ஒருவரோடு ஒருவர் நம்பிக்கையோடு கூட்டணி சேர முடியாத ஒரு நிலைமை உருவாக்குவதற்காகத்தான் இவர் எல்லோருடைய சந்திப்புகளை மேற்கொண்டார். ஆகவே இந்த ஆட்டத்தை குழப்பியது சுமந்திரன். நீங்க கூறியதை போன்று நீங்கள் ஜோக்கியவான்களாக இருந்திருந்தால் நீங்கள் உங்களோட பாட்டிலே நீங்கள் பெரும் பெரும்பாலான சபைகளிலே நீங்கள் பெரும்பான்மை நீங்கள் ஒரு பெரும்பான்மை பெற்றிருக்கிறீர்கள். அந்த இடங்களிலே யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் சாவகச்சேரியிலும் பருத்தித்துறையிலும் பல்வெட்டித்துறையிலும் மூன்று இடங்களில் தான் தமிழ் தேசிய பேரவை பெரும்பான்மை பெற்றது. ஊர்காவல்துறையிலே டக்ளஸ் தேவானந்தா அவருடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி பெரும்பான்மை பெற்றது. அந்த நாலு கட்சிகளையும் விட்டால் பதிமூன்று இடங்களிலே நீங்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை இருந்தது. அவை நீங்கள் மற்றவர்களும் அதை ஆமோதித்து விட்டார்கள். அவை குழப்பியது யார்? இந்த குழப்பத்துக்கு காரணம் யார்? நீங்கள். இப்போது பழியை மற்றவர்கள் மீது போடுகின்றார். இன்று இவர் ஏற்படுத்திய அந்த குழப்பத்தின் காரணமாக இன்று சங்கு சைக்கிள் கூட்டணி அமைந்திருக்கின்றது. இன்று அமைந்ததன் காரணமாக இவருக்கு அது ஒரு நெருக்கடி உருவாக்கி இருக்கின்றது. ஆக இவர் இப்போது இவருடைய நோக்கம் இதுதான், எல்லாத்தையும் ஆட்டத்தை குழப்பி விட்டு எல்லோரையுமே ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கு வர முடியாமல் செய்துவிட்டு எல்லா இடங்களிலுமே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது. ஒன்று தங்களுக்கு கிடைத்தால் கிடைக்க வேண்டும், இல்லை என்றால் எல்லாத்தையும் குழப்பி அடிக்க வேண்டும். அந்த ஒரு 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 கேவலமான எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பாகத்தான் அவருடைய இந்த பேச்சை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் நான் நினைக்கின்றேன், முன்னர் நாங்கள் இந்த விடயங்களை பேசுகின்ற போது மிக தெளிவாக கூறியிருக்கிறோம். அவர் அவருடைய நோக்கம் என்ன, அவர் எவ்வாறு இந்த சபைகளிலே ஒரு பெரும்பான்மை இல்லாத இடங்களிலே சுயேட்சைகள் மற்ற வேறு டக்ளஸ் சிவானந்தா தரப்பு, தேசிய மக்கள் சக்தி என ஒவ்வொருவரோடும் திரைமறைவிலே பேசி ஒரு கள்ள டீலின் மூலமாக இந்த தமிழ் தேசிய கட்சிகளை வீழ்த்துவதற்கு அவர் எவ்வாறான முயற்சிகளை ஈடுபட்டு வருகின்றார் என்பதையெல்லாம் நாங்கள் விரிவாக பேசியிருக்கணும். அந்த நம்பிக்கையில் தான் அவர் கூறுகின்றார். அவர் ஆட்சி அமைப்புக்கு முயற்சி, ஆட்சி அமைப்பு என்பதில்லை, ஆட்சி அமைப்பு முயற்சியின் ஊடாக அந்த சபைகளை ஒரு குழப்பத்தை கொண்டு வரப்போகின்றார். அவ்வாறு ஒரு ஒரு ரகசிய வாக்கெடுப்பு என்ற ஒரு நிலைமையை கொண்டு வந்து ஒரு ஒரு போட்டி நிலைமையை உருவாக்கி அந்த சபைக்குள் ஒரு ஒற்றுமையின்மையை ஏற்படுத்தி அதன் மூலமாக அந்த மக்களுக்கு சரியான ஒரு உள்ளூராட்சி நிர்வாகத்தை வழங்க முடியாத ஒரு நிலைமையை அவர் ஏற்படுத்த போகின்றார். ஆகவே மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலாவது தமிழரசு கட்சி ஒரு தமிழ் தேசிய கட்சி என்ற அளவுகோலிலே அவர்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பார்ப்போம் என்று நாங்கள் வாக்களிப்போமாக இருந்தால் இப்படித்தான் அவர்கள் குழப்பவாதிகளாக குழப்ப அரசியலை செய்து கொண்டிருப்பார்கள். ஆகவே இதற்காகவா நீங்கள் வாக்களித்தீர்கள்? இப்படி எல்லாவற்றையும் குழப்பி அடிக்க வேண்டும் என்பதற்காக வாக்களித்தீர்கள்? இவர்கள் ஒற்றுமைக்குரியவர்களா? ஒற்றுமையை பலப்படுத்துவார்களா? தமிழ் தேசியத்தை பலப்படுத்துவார்களா? சிந்தித்து பாருங்கள். இந்த சுமந்திரன் அவர்களுடைய ஒவ்வொரு அறி அறிவிப்பும் அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் தமிழ் தேசியத்தையும் தமிழர் அரசியலையும் நாசமறுத்து படுகொலியிலே தள்ளுவதற்குரிய வழித்தடத்தை தான் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இனிமேல் சுமந்திரன் தலைமையிலான தமிழரசு கட்சி, அது செல் தந்தை செல்வநாயகத்துடைய தமிழரசு கட்சியோ இல்லை மாவை சேனாதிராஜா தலைவராக இருந்த ஒரு தமிழரசு கட்சியோ இல்லை. இது போது சுமந்திரனுடைய கட்சி, அதை நீங்க மறந்து விடுங்கள். இது வீடு, எல்லாமே வீடுதான்.
பேய் பிடித்த வீடு, பேய்கள் குடியிருக்கின்ற வீடு, அதுக்கு நீங்க போய் வாழ முடியுமா? அதுவும் வீடு தான், அதுக்காக வாழ முடியுமா? இல்லை. அதே போன்று இந்த வீடு பேய் பிடித்து விட்டது. சுமந்திரன் என்கின்ற பேய் பிடித்து விட்டது. தமிழ் மக்களுக்கு விரோதமான பேய் குடி கொண்டிருக்கின்ற வீடு. ஆகவே அந்த வீட்டை நாங்கள் திரும்பி பார்த்தாலே எங்களுக்கு ரத்த வாந்தி எடுத்து சேர்த்து விடுவோ விடுகின்ற அளவுக்கு நிலைமை வந்து விட்டது. ஆகவே தமிழர்களை நீ வீட்டை திரும்பி பார்த்தாலே ரத்த வாந்தி எடுத்து அரசியல் தற்கொலை செய்கின்ற நிலைமை உருவாகும். ஆகவே தமிழ் மக்கள் என்ன சிந்திக்க வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வீட்டு கட்சிக்கு எங்களுடைய ஒரு வாக்கை நாங்கள் செலுத்துவோமாக இருந்தால் நாங்களே எங்களுக்கான அரசியலை இவ்வாறான ஒரு கீழ்த்தரமான நிலைமைக்கு கொண்டு செல்வதற்கு நாங்களே வாக்களிப்பதற்கு சமனாக இருக்கும் என்பதை தான் இந்த இடத்துல நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும்.
ஆம், இதே நேரத்தில் இன்னொரு விடயம் என்னவென்றால், இவர்கள் பதினேழு சபையிலும் ஆட்சி அமைப்பார்கள் என்று கூறுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், சங்கு சைக்கிள் கூட்டணி பத்து சபையில் ஆட்சி அமைக்கும் என்று கூறுகிறார்கள். இது எவ்வளவு சாத்தியம்?
உண்மையில அண்மையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் கொழும்பில் ஒரு ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தார்கள். அங்கே ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பப்பட்டது. நீங்கள் இப்போது கூட்டணி அமைத்திருக்கின்றீர்கள், உங்களுடைய கூட்டணி எந்தெந்த இடங்களிலே ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்று கேள்வி எழுப்பிய போது, யாழ்ப்பாண மாவட்டத்திலே தாங்கள் பத்து சபைகளிலே ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது என்று நம்புகின்றோம். அதாவது அந்த எண்ணிக்கைகளின் அடிப்படையிலே, அந்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையிலே பத்து பதினேழு சபைகளிலே பத்து சபைகளிலே தாங்கள் ஆட்சி அமைப்போம் என்ற ஒரு தகவலை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நிச்சயமாக அவர்களும் இந்த விடயங்களில் ஒவ்வொரு சபைகளிலே எத்தனை உறுப்பினர் எண்ணிக்கை, எத்தனை அறுதி பெரும்பான்மைக்கு எத்தனை எண்ணிக்கை தேவை, சங்கு சைக்கிள் கூட்டணியின் ஊடாக எத்தனை உறுப்பினர்களை அவர்கள் அடைகின்றார்கள், அது போதுமா இல்லை அதை மேற்கொண்டு அந்த சபைகளிலே ஆட்சி அமைப்பதற்கு எந்த தரப்புகளோடும் பேச வேண்டும். ஆகவே இந்த விடயங்களை எல்லாம் அலசி ஆராய்ந்துதான் அவர்கள் இந்த பத்து சபைகளிலே தாங்கள் ஆட்சி அமைக்க முடியும் என்று நம்பிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதே போன்று வன்னி மாவட்டத்திலே நான்கு சபைகளிலே ஆட்சி அமைக்க முடியும். ஆகவே வடமாகாணத்திலே ஒரு மூன்று பதினான்கு சபைகளிலே தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இணைந்து சபைகளை ஆட்சி அமைக்க முடியும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே சுமந்திரன் கூறுவதை விட இது ஒரு யதார்த்தமாக ஆக்கப்பூர்வமான விடயமாக, அதாவது அவர்கள் தங்களுடைய நிலையை வைத்துக் கொண்டு அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் குழப்பரசியலை செய்யவில்லை. இவரை போன்று எங்களுக்கு இல்லை என்று தமிழரசு கட்சி எல்லா இடங்களிலுமே பெரும்பான்மை, ஆக பதிமூன்று சபைகளில் தான் யாழ்ப்பாணத்திலே பெரும்பான்மை. ஆனால் பதினேழு சபைகளையும் ஆட்சி அமைப்ப முயற்சி எடுப்போம் என்றால் அது குழப்ப அரசியல். இவர்கள் தங்களுடைய கணக்கின்படி தாங்கள் பத்து சபைகளை ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை இருக்கின்ற பதினேழு சபை இருக்கின்றது. ஆனால் அவர்கள் பத்து சபை, அந்த பத்து சபை என்பது அந்த எண் கணிக்க எண் அடிப்படையிலே அவர்கள் அந்த ஒரு முடிவை அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே கஜேந்திரகுமார் தரப்பு, அதாவது இந்த சங்கு சைக்கிள் கூட்டணி என்பது ஒரு அதை அதை ஜீரணிக்க முடியாமல் தான் சுமந்திரன் இப்படியான ஒரு குழப்ப அரசியலை ஈடுபடுகின்றார். அதாவது யாழ் மாவட்டத்திலே பதினேழு சபைகள் இருக்கின்றது. அந்த பதினேழு சபைகளில் பத்து சபைகளிலே சங்கு சைக்கிள் கூட்டணி இணைந்து ஆட்சி அமைக்குமாக இருந்தால் மிகுதி ஒன்று ஊர்காவல்துறை டக்ளஸ் சிவானந்தா தரப்பு அதிகமான ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ஒருவேளை அவர்கள் ஆட்சி அமைப்பார்களாக இருந்தால் பதினொன்றாகிவிடும். மிகுதி ஆறு தான். அப்ப பத்துக்கு ஆறு, பத்து இந்த சங்கு சைக்கிள் கூட்டணியிடம் ஆறு தமிழரசு கட்சியிடம் செல்கின்ற ஒரு நிலைமை இருக்கு. இல்லை ஏழு தமிழரசு கட்சிக்கு செல்கின்ற நிலைமை என்று வைத்தால் கூட பத்து ஏழு என்பது இவர்கள் இரண்டாம் இடத்துக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். அந்த ஆதங்கத்தில் தான் அவர் அவ்வாறு ஒரு குழப்ப அரசியலை மேற்கொள்வதற்கு அவர் ஒரு இன்னும் தீவிரமாக இந்த அரசியலை குழப்ப வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் அவர் ஈடுபட்டிருக்கின்றார் என்று நம்புகின்றார். ஆகவே கஜேந்திரகுமார் தரப்பு கூறுகின்ற விடயம் அந்த அவர்கள் அந்த யதார்த்தமான நிலைமை தெரிகின்றது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சில நாட்களிலே இந்த எண்கணித விளையாட்டுகள் எப்படியான ஒரு முடிவுக்கு வருகின்றது, இந்த சபைகளை யார் ஆட்சி அமைக்கின்றார்கள் இறுதி நேரத்திலே. ஏனால் சுமந்திரன் என்பது ஒரு ஒரு மிக கொடிய விஷம். அது எந்த நேரத்திலே எப்படியான சித்து விளையாட்டுகளை மேற்கொள்ளும் என்று யாராலுமே கற்பனை செய்து பார்க்க முடியாது. இவ்வாறு தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்றது. பெரும்பான்மையான இடங்களிலே இவ்வாறு உதாரணத்துக்கு நாங்கள் சொல்ல போனால் பருத்தித்துறையிலே இதே போன்ற ஒரு நிலைமையிலே சைக்கிள் கட்சி வந்து அதிகமான ஆசனங்களை பெற்றிருந்தது. ஆனால் அறுதி பெரும்பான்மை இல்லை. ஆனால் இரண்டாவது இடத்துல இருந்த தமிழரசு கட்சி சுமந்திரன் தரப்பினுடைய அந்த சுத்துமாத்துத்தனமான வேலைகளின் ஊடாக அங்கே ஏனைய தரப்பினரை இவர்கள் விலைக்கு வாங்கி அவர்களை தங்களுடைய வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்களிக்க வைத்து அதன் மூலமாக பருத்தித்துறை மக்கள் ஆணையை மீறி, மக்கள் ஆணை த தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு தான் மக்கள் ஆணை இருந்தது. ஆனால் மக்கள் ஆணையை மீறி அவர்கள் செயல்பட்டார்கள். இதே போன்றுதான் கணிசமான இடங்களிலே மக்கள் ஆணையை மீறி சுமந்திரன் வேறு விதமான சதி நடவடிக்கைகள் ஊடாக அங்கே சபைகளிலே ஆட்சி அமைத்தார். அப்போது டாக்டர் சிவானந்தா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார், நேரடியாகவும் மறைமுகமாகவும். ஆக இப்போதும் அதே வேலையை தான் செய்ய முற்படுகின்றார். ஆக அவருக்கு இது ஒன்றும் புதிய விடயம் அல்ல. அவர் இதெல்லாம் ஒரு கைவந்த கலை. ஆகவே அதன் காரணமாகத்தான் அவருக்கு அந்த பெயர் புகழ் எல்லாம் பட்டங்கள் எல்லாம் சூட்டப்பட்டது. யாரும் விரும்பி அவருக்கு வழங்கிய பட்டங்கள் எல்லாம் அவருடைய செயல்பாடு காரணமாகத்தான் அவருக்கு கிடைத்தது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெறுகின்றது.
சரி, நன்றி ராமேந்திரன். உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக, ஆட்சி அமைப்பது தொடர்பாக தமிழரசுக் கட்சியுடைய நிலைப்பாடு, சங்கு சைக்கிளுடைய நிலைப்பாடுகள் தொடர்பாக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.